இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியான வாழைக்காய் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். 4 மீடியம் சைஸ் வாழைக்காவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டுருக்கேன். ஒரு அடிகனமான வாணலியில் 3 டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் எடுத்துட்டுருக்கேன். 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம். கடுகு வெடிச்செடுத்து இப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்க்கலாம். இப்போது வாழைக்காயை இதில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பும் சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை திருப்பி விட்டுட்டே இருந்தால் வாழைக்காய் சரிசமமாக வறுபடும்.
இப்போ 5 நிமிஷத்துலேயே இந்த காய் வந்து வெந்தெடுத்து நல்லா. இது இலசான காய்ங்கிறதுனால சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடுது. முத்தின காயாக இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கும். எண்ணெயும் அதிகமாக சேர்க்கணும். முத்தின காய்க்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்து அப்பப்போ நீங்கள் இந்த மாதிரி திருப்பி விடும்போது உங்களுக்கு தெரியும். ட்ரையாக இருந்ததுன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து அதுக்கப்புறம் திருப்பி விடணும்.
இப்போது 1 டீஸ்பூன் காரப்பொடி சேர்த்துடலாம். காரப்பொடி சேர்த்தப்புறம் 2 நிமிஷம் வறுத்தாச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முறுமுறுப்பான டேஸ்டியான வாழைக்காய் ஃப்ரை ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.